Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உன்மேல் இறங்குவார். தீர்க்கதரிசிகள்லாம் வருவாங்க, மேலதாளங்கள்லாம் வாசிப்பாங்க, தீர்க்கதரிசனம் சொல்லுவார்கள். அப்பொழுது கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார், நீ அவர்களோட கூட தீர்க்க தரிசனம் சொல்லி வேறு மனுஷனாய் ஆவாய். வேறு மனுஷனாவாய். எல்லாம் சொல்லுங்க, வேறு மனுஷனாவாய். இன்றைக்கு உங்களுக்கு காண்பிக்க போகிறேன் எப்படி நாம் ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக வேறு மனுஷராகவே மாற முடியும் என்று. இந்த அடையாளங்கள் உனக்கு நேரிடும் போது சமயத்துக்கு ஏற்றபடி நீ செய், தேவன் உன்னோடே இருக்கிறார். இந்த அடையாளங்கள் உனக்கு நேரிடும் போது, இதெல்லாம் பார்க்கும்போது, நான் சொன்னதெல்லாம் நடக்கும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடக்கும். இதெல்லாம் நடக்கும்போது உன்னை தெரிஞ்சுக்க, கர்த்தர் உன்னை அழைச்சிருக்கிறார். இது கர்த்தருடைய வேலை, உன்னை அழைத்திருக்கிறார். இதெல்லாம் நேரிடும்போது சமயத்துக்கு ஏற்றபடி நீ செய். எல்லாம் சொல்லுங்க, சமயத்துக்கு ஏற்றபடி செய். அப்படின்னா என்ன அர்த்தம்? இதெல்லாம் நேரிடும்போது ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே என்ன நோக்கி அழுதுகிட்டு இருக்காத, புலம்பிக்கிட்டு இருக்காத. அங்கே என்ன செய்யணுமோ நீ அதை செய். ஏன்னு சொன்னால் இப்போ நீ ஒரு ராஜாவை போல அதிகாரம் பெற்றவனாக இருக்கிற, இப்பொழுது ஒன்றை செய்யக்கூடிய ஆற்றல் உனக்கு உண்டாயிருக்கிறது. நீ செய், நான் உன்னை பேக்கப் பண்ணுறேன். இனிமே நீ அதிகாரி, இனிமே நீ அந்த ஸ்தானத்தில் வைக்கப்பட்டிருக்காய், நீ செய், நான் உன்னை பேக்கப் பண்ணுறேன்னு சொல்றார். அதான் சொல்றார், சமயத்துக்கு ஏற்றபடி நீ செய், தேவன் உன்னோட இருக்கிறார். எல்லாம் சொல்லுங்க, சமயத்துக்கு ஏற்றபடி செய், தேவன் உன்னோட இருக்கிறார். இயேசு தீர்க்கதரிசியாகவும் ராஜாவாகவும் ஆசாரியராகவும் மூன்று ஊழியத்தையும் செய்கிறாரு. நான் சொல்லுகிறேன், அதே அபிஷேகம் தான் நம் பேரிலும் வந்து இன்றைக்கு இருக்கிறது. நமக்கும் இந்த தீர்க்கதரிசி, ஆசாரியன், ராஜா என்கிற மூணு அபிஷேகமும் மூணு ஊழியத்துக்குரிய அபிஷேகமும் ஒவ்வொரு விசுவாசிக்கும் இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நாம் யார்? கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையாக நாம் இருக்கிறோம். அப்ப நாம் அந்த மூணு விதமான ஊழியத்தை செய்கிறோம். என்ன விதமான ஊழியத்தை? தேவனுடைய வார்த்தையை பேசுகிற தீர்க்கதரிசியை போல தேவனுடைய வார்த்தையை பேசுகிறவர்களாக இருக்கிறோம். அதற்கு தேவனுடைய அபிஷேகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆசாரியர்களாக மற்றவர்களுக்காக பரிந்து பேசுகிறவர்களாக, மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாக, மற்றவர்களுக்காக அப்படிப்பட்ட ஒரு ஊழியத்தை செய்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். மூன்றாவதாக ராஜாக்களாக இருக்கிறோம். அதை தான் இப்போ கவனிச்சுக்கிட்டு வரோம். அது என்ன? கமாண்ட் பண்ணும்படியாக, கட்டளையிடும்படியாக. அப்போ நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக அவர் ஆக்கி இருக்கிறாராம். திருப்பங்கள் வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரத்துக்கு 6. நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களை நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவன் முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. எல்லாம் சொல்லுங்க, எல்லாம் என்னோட கூட சொல்லுங்க. நம்முடைய பாவங்களற தம்முடைய இரத்தத்தினாலே நம்மை கழுவி. அதோடு நிறுத்தலைங்க. நிறைய கிறிஸ்தவங்க இதை விட்டு தாண்டி போகல. தம்முடைய ரத்தத்தினாலே பாவங்களற நம்மை கழுவி இருக்கிறார்ன்றதை நம்புகிறாங்க. ஆனால் அதை தாண்டி ஒரு ஸ்டெப் போக வேண்டியதாக இருக்குது. உண்மைதான், தம்முடைய ரத்தத்தினால நம்மை பாவங்களற கழுவி இருக்கிறாரு. அதன் பிறகு என்ன ஆக்கி இருக்கிறார்? எதுக்கு கழுவுறாருங்க? வெறும் இங்கிருந்து நம்ம செத்த பிறகு மோட்சம் போகிறதுக்காகவா? பாவங்களற நம்ம கழுவுறது மட்டும் இல்லாமல் ஆக்கி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கின தேவனுக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. எல்லாம் சொல்லுங்க, நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின. அப்ப ராஜாக்களா இருக்கிறதுக்கு நமக்கு உரிமை இருக்கிறது. ஏன்னு சொன்னா தேவன் நம்மை அப்படி ஆக்கி இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்காக தான் வானத்திலிருந்து இறங்கி வந்தாரு. அதனால தான் இந்த பூமியில வாழ்ந்தாரு. அதனால தான் சிலுவையில் மரித்தாரு. அதனால தான் உயிரோடு எழுந்தாரு. அதனால தான் நம்மையும் எழுப்பினாரு. உன்னதங்களில் அவரோடு கூட உட்கார வைத்திருக்கிறாரு. இன்றைக்கு இந்த அதிகாரத்தெல்லாம் எதுக்காக கொடுத்திருக்கிறாரு? நம்மை ராஜாவுடைய ஸ்தானத்தில் வைக்கும்படியாக. அவர் ராஜாதி ராஜாவாக இருக்கிறார், நாம் ராஜாக்களாக இருக்கிறோம். இருக்கீங்களா? எத்தனை பேர் இங்க ராஜாக்கள்? அப்ப ராஜா ராணி மாதிரி இருக்கணும். பயந்துக்கிட்டே இருக்கக்கூடாது, அழுதுகிட்டே இருக்கக்கூடாது, நடுங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது, கூனி குறுகியே இருக்கக்கூடாது. ராஜாக்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் ராஜாக்களாக ஆக்கப்பட்டிருக்கிறோம். நம்மை தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கி இருக்கிறார். அப்போ ராஜாக்கள்னு சொன்னால் கூஜா மாதிரி இருக்கக்கூடாது. எதோ நடக்கிறதெல்லாம் நடக்கட்டும் பிரதர், கர்த்தருக்கு தான் வெளிச்சம், நமக்கு என்ன தெரியும், எல்லாம் கர்த்தர் பார்த்துக்குவார் பிரதர், என்றைக்காவது ஒரு நாள் நியாயம் கிடைக்காதா? நிறைய கிறிஸ்தவங்க அப்படி இருக்கிறாங்க, நியாயம் தேடிட்டு இருக்கிறாங்க. என்னைக்காவது ஒரு நாள் நியாயம் கிடைக்காதுன்னு கர்த்தர் சொல்கிறார், உனக்கு நியாயம் வேணும்னா இப்போ கிடைக்கும் உனக்கு. ஹலோ, நீ தான் ராஜா, அதிகாரத்தை செலுத்து என்று சொல்லுகிறார். அப்போ நாம் எடுத்த அதிகாரத்தை செலுத்த வேண்டும். நம்முடைய குடும்ப காரியங்களிலே, நம்முடைய தொழிலிலே, கையின் பிரயாசங்களிலே, நம்முடைய எல்லா சூழ்நிலையிலும் இந்த சமயத்துக்கு ஏற்றாற் போல அதிகாரம் செலுத்துவது என்பது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ப்ரிவிலேஜ், ஒரு ஸ்லாக்கியம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ராஜாக்களாக உண்டார். நம்ம பாவங்களை நம்ம சுத்திகரித்து கழுவுனதே அதுக்காக தான். எதுக்கு? தைரியமாய் தேவனுக்கு முன்பாக நிற்க, தேவனுக்கு முன்பாக ராஜாக்கள். அதனால தான் தேவனே சொல்றார், என்னை பார்த்து கட்டளையிடுங்கள்ன்றார். பழைய ஏற்பாட்டில் வாசித்திருக்கீங்களா? அது வசனம் காமிச்சேன் உங்களுக்கு இல்லையா? கட்டளையிடுங்கள், எனக்கு கட்டளையிடுங்கள்ன்றார். கமாண்ட் ஈ மீ அப்படின்னு சொல்றாரு கர்த்தர். நிறைய பேருக்கு இதெல்லாம் சொன்ன கோபம் வருது. என்ன இது பிரசங்கம் பண்றாரு சாம் செல்லதுரை, கமாண்ட் ஈ மீயா, கட்டளையிடுங்கள்னு சொல்றாராம் கர்த்தர். கர்த்தருக்கு போய் கட்டளையிடலாமா? கர்த்தர் சொல்றாரு, அப்பா நீ ராஜா, வரும்போது கட்டளையிடு, கட்டளையிடு, இது உனக்கு கொடுக்கப்பட்ட உரிமை, ராஜா போல நடந்து கொள் என்று சொல்லுகிறார். அப்ப ஜெபங்கிறது ஏதோ ஒரு பிச்சைக்காரன் ஒரு ராஜா கிட்ட போய் நிற்கிற மாதிரி இல்லை, ஒரு ராஜா ராஜாதி ராஜாட்ட போய் நிற்கிறது மாதிரி.
அப்போ இதெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும் நாம. சமயத்துக்கு ஏற்றபடி செய். இதுதான் சீக்ரெட் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் அத்தாரிட்டி. என்ன அந்த சூழ்நிலையில் என்ன தேவையோ அதை செய். பிள்ளை கெட்டு போகுதுங்க, ரொம்ப மோசமாக இருக்குதுங்க, நிறைய பேர் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க, ஒரே குடியாக குடிக்கிறாங்க, ஒன்றும் தடுத்து நிறுத்தவே முடியலங்க, காலை பிடிச்சி கூட கெஞ்சி பார்த்துட்டாங்க. சொல்லும்போது விளங்குது பாருங்க க்ளீனாக, எல்லாம் அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என் பையன் காலை பிடிச்சே கெஞ்சி பார்த்துட்டேங்க, தம்பி ஏன்பா இப்படி செய்கிற? நான் சொன்னேன், இதெல்லாம் எங்கெங்கே இருக்குது பைபிளில்? அவனை காலை பிடிச்சி கெஞ்ச சொல்லியிருக்குதா? நீங்கள் ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கப்பட்டிருக்கிறீர்கள். தேவனுக்கும் இந்த மனுஷனுக்கும் இடையே நின்று, இந்த பாவிக்கும் தேவனுக்கும் இடையே நின்று, இந்த பாவி கட்டி வைத்திருக்கிற சகல பிசாசின் சங்கிலிகளையும் அறுத்து எரியக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவின் நாமத்திலே இந்த பையனை பிடித்து வைத்திருக்கிற, இவனை வச்சு டார்ச்சர் பண்ணி கொண்டிருக்கிற இந்த குடியின் ஆவியே, இந்த தரித்திர பிசாசே, இயேசுவின் நாமத்தினால் உன்னுடைய சங்கிலிகளை அறுக்கிறேன். இனி உனக்கு அவன் பேரில் இடமில்லை, அவனை நீ ஆள முடியாது. இயேசுவின் நாமத்தினாலே அந்த சங்கிலிகளை அறுக்கிறேன், அவனை விடுவிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே என்று ஏன் சொல்லக்கூடாது? அவன் காலை பிடிச்சி ஏன் அழுதுகிட்டு இருக்கிறீங்க? ஹலோ, எல்லாம் அமைதலாயிட்டாங்க. ஏன்னு சொன்னால் சமயத்துக்கு ஏற்றபடி செய்கின்றது விளங்கலை. பரிசுத்தாவியானவர் எதுக்கு நமக்குள்ளே இருக்கிறார்ன்று விளங்கலை. இந்த அபிஷேகம் எதுக்குன்னு விளங்கலை. என்ன ஆற்றல் நமக்கு இருக்கிறதுங்கிறது அநேகருக்கு விளங்கவில்லை. சூழ்நிலை மோசமாக இருக்குது, குடும்பத்தில் சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை அப்படின்னும் போது அது எப்படின்னா, இந்த ரோட்டில் வந்து ஒரே டிராஃபிக் ஜாம் ஆகி இருக்கிற மாதிரி நிறைய குடும்பம் அப்படி தான் இருக்குது. உள்ளே போனீங்கன்னா வீட்டில் டிராஃபிக் ஜாம், கொத்தவால் சாவடி மாதிரி எல்லாம் ஒன்று முட்டி மோதிட்டு நிற்கிறாங்க. ஒருத்தர் இங்கே கட்ட வண்டியை வச்சுக்கிட்டு அங்கே லாரி யோ எடியா அப்படிங்கிறது, ஆள் ஆளு கத்த வேண்டியது, போட்டு இடிக்க வேண்டியது, இது பண்ண வேண்டியது, மிரட்ட வேண்டியது, சத்தம் போ, இது குடும்பத்தில் நடக்குது. நிறைய குடும்பங்கள் அப்படி இருக்குது பாருங்கள். இப்படியே கொத்தவால் சாவடி மாதிரி உள்ள பெரிய கலாட்டா நடந்துகிட்டு இருக்குது. ஆள் ஆளுக்கு ஒன்று, மாமியார் ஒன்று பேச, மருமக ஒன்று பேச, மச்சான் ஒன்று பேச, மச்சினச்சி ஒன்று பேச, ஆளாளுக்கு பெரிய கலாட்டாவே நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு நடுவில் இருக்கிற ஒரு பெந்தகோஸ்து விசுவாசி தவறாமல் கோயிலுக்கு போயிட்டு பைபிளை எடுத்துகிட்டு போயிட்டு பைபிள் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து அங்கே கிடந்து அழுது ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க கேட்டால் என்ன சொல்கிறாங்க, அழுது ஜெபம் பண்ணாத நாளே கிடையாதுங்க. நான் கேட்டேன், எத்தனை நாள் நீங்கள் அழுது ஜெபம் பண்ணீங்கன்றதுக்கு மெடலாக கொடுக்குறாங்க உங்களுக்கு? என்னங்க இது, எதுக்கு அழுது ஜெபம் பண்ணுறீங்க? இல்லைங்க அடியேன் நான் என்ன செய்ய முடியும், அழுது ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன், அழுது நான் ஜெபம் பண்ணாத நாளே கிடையாது, என் குடும்பத்துக்காக கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
எங்கேயா சொல்லியிருக்கா அவங்க குடும்பத்துக்காக கண்ணீர் விட்டுட்டு இருக்கேன்னு. குடும்பத்துக்காக என்ன பண்ணுங்க? அதிகாரத்தை எடுங்கள். ஒரு போலீஸ்காரன் வந்து கொத்தவால் சாவடிக்கு நடுவில் நின்று வண்டியை எடு பின்னால், லாரி போ அங்கே நில்லு, வராத இந்த பக்கம், நீ போ நீ நில்லுன்னு சொல்கிற மாதிரி இயேசுவின் நாமத்திலே அங்கே நின்று கொண்டு அதிகாரத்தை எடுங்கள், சமயத்துக்கு ஏற்றபடி செய்யுங்கள், தேவன் உங்களுடனே கூட இருக்கிறார். இயேசுவின் நாமத்தினாலே சகல குழப்பத்தையும் பிரிவினையும் பகையும் கசப்பையும் விரோதத்தையும் துரோகத்தையும் உண்டாக்குகிற சகல ஆவிகளையும் இயேசுவின் நாமத்திலே கட்டுகிறேன், அதிகாரத்தை எடுக்கிறேன், தேவனுடைய வல்லமையை கட்டவிழ்கிறேன். இந்த இடத்திலே சமாதானம் உண்டாவதாக, நிம்மதி உண்டாவதாக, சந்தோஷம் உண்டாவதாக என்று இயேசுவின் நாமத்தினாலே சமாதானத்தை கூறுங்கள். ஹலோ, வீட்டுக்கு உள்ள போகும்போது சமாதானத்தை கூறுங்கள். இயேசு அதான் சொன்னார் ஊழியக்காரர்கள்லாம் உள்ள வீட்டுக்குள்ள போகும்போது ஹலோ பிரதர் அப்படின்னு சொல்ல சொல்ல இயேசுவின் நாமத்திலே சமாதானத்தை கூறுகிறேன். போகும்போதே ஒரு அதிகாரத்தோடு போகணும். அது வரைக்கும் குழப்பம் இருந்தால் கூட ஓடிடணும் நம்ம போனதுனால. இயேசுவின் நாமத்திலே நிம்மதி உண்டாவதாக, சுகம் உண்டாவதாக, ஆரோக்கியம் உண்டாவதாக, சமாதானம் உண்டாவதாக, மகிழ்ச்சி உண்டாவதாக, நிறைவு உண்டாவதாக, குறைகள் நீங்குவதாக இயேசுவின் நாமத்தினாலே. உங்கள் வீட்டை பார்த்து பேசுங்கள், உங்கள் பிள்ளைகளை பார்த்து பேசுங்கள், உங்கள் சூழ்நிலையில பார்த்து பேசுங்கள், கையின் பிரயாசத்தை பார்த்து பேசுங்கள், உங்கள் வீட்டு செவுத்தை பார்த்து பேசுங்கள், அடுப்பங்கரையை பார்த்து பேசுங்கள். என்ன காலி பிரதர் பேசவே கூடாது. அதை எலியாவின் தேவன் எங்கே? அவர் எண்ணெயை ரொப்பின தேவன். மாவு இவ்வளவுதாங்க இருக்குது, அது பேசக்கூடாது. எலியாவின் தேவன் எங்கே? அவர் மாவை பெருக செய்கிற தேவன். சுட சுட சப்பாத்தி வந்துக்கிட்டே இருக்கணும், ஊத்த ஊத்த எண்ணெய் இருந்துக்கிட்டே இருக்கணும். இருக்கீங்களா? அப்ப இல்லைங்கிற பேச்சை பேசுறதுக்கு பதிலாக அந்த குடும்பத்தில் நின்று கொண்டு என்னத்தை பேசுங்க? அதிகாரத்தை, அந்த சமயத்துக்கு ஏற்றபடி செய்யுங்கள். எத்தனை சூழ்நிலை இருக்கு பாருங்க, அத்தனை சூழ்நிலை மத்தியிலும் விசுவாசிகள் அதிகாரத்தை பயன்படுத்துகிறது கிடையாது. அவ்வளோ குழப்பத்தின் மத்தியில் கர்த்தர் உங்களை போலீஸ் சார்ஜென்ட் மாதிரி நிற்க வச்சிருக்கிறாரு. பார்த்துக்க கரெக்டானு. இங்கே ஜாமெல்லாம் ஆகக்கூடாது, கரெக்டாக போகணும், ஃப்ளோ இருக்கணும், கரெக்டாக சந்தோஷம் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கணும், டிராஃபிக் போயிட்டு இருக்கிற மாதிரி. எதுவும் கிளாக் அப் ஆகிடக்கூடாது, எதுவும் இங்கே தடைப்பட்டு நிற்கக்கூடாது, கரெக்டாக இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. உங்கள் வீட்டுக்கு யார் பொறுப்பு? நீங்கள் தான் பொறுப்பு. எத்தனை பேர் சொல்கிறீங்க பேச போகிறேன்? அதுக்குன்னு புருஷன் மோசம்னு அவர் வரும்போதே பிசாசே அப்படின்னா இப்போ பிரச்சனையை உண்டாக்குறீங்க. அப்படிலாம் பேசக்கூடாது.
அவர் இல்லை உங்களுக்கு விரோதி, அவர் உங்கள் புருஷன். விரோதி அவர் இல்லைங்க, அவருக்கு பின்னால் ஒருத்தன் இருந்துக்கிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். அவனை தான் இயேசுவின் நாமத்தில் என்ன பண்ண வேணும்? கடிந்து கொள்ள வேண்டும். கடிந்து கொள்ளும்போது உங்களுக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய பிசாசு ஒருவனும் கிடையாது. ஏன்னா பரலோகமே உங்கள் கூட நின்று கொண்டிருக்கிறது. அதனால தான் பேதுரு பாருங்க, போய் பேசாம மீன் பிடிக்கலான்னு போனவர் இப்போ வந்துட்டார். பரிசுத்தாவியினால் நிறைஞ்சி தேவாலயத்துக்கு போகிறாங்க. அங்கே ஒருத்தன் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறான், தூக்கி கொண்டு வந்து கிடத்தி இருக்கிறாங்க, பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். அவனை பார்த்து சொல்கிறாரு, பொண்ணும் வெள்ளியும் என்னிடத்துல இல்லை அப்படின்னு ஒன்று அவர்கிட்ட பாவம் காசே இல்லைன்ற மாதிரி நினச்சிக்கூடாது. இதெல்லாம் வந்து ஜனங்க வந்து தங்களுடைய வசதிக்காக உபயோகப்படுத்த, பாவம் பேதுரு ஏழைங்கன்னு கிடையாது, கிடையாது, அந்த மாதிரிலாம் கிடையாது. அது சொல்கிறாரு, பொண்ணு வெள்ளியும் உனக்கு அதை கொடுத்தா உன் பிரச்சனை தீர போகிறதில்லை. ஏன்னா நாளைக்கு திருப்பி வந்து பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருப்பேன், அதனால் உனக்கு அது தர போகிறதில்ல. இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நட, எழுந்து நடன்னு சொல்கிறாரு. அப்போ அதிகாரத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. எலிசா எப்படி தன்னுடைய சால்வையை எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டார் யோர்தான் நதி, அதுபோல் பேதுரு அங்கே இயேசுவின் பேரிலிருந்து அந்த அபிஷேகம் வந்து தனக்கு கிடைத்து விட்டது என்பதை உணர்ந்து அவர் இயேசுனுடைய பிரதிநிதியாக இந்த பூமியில் இருக்கிறார். இயேசுனுடைய சரீரமாகிய சபைதான் இது. அதே அபிஷேகம் இங்கே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் விட்டு சென்ற ஊழியத்தை நாம் தொடர்ந்து செய்ய வேணும். அவர் இந்த பூமியில் இருந்தபோது வியாதியஸ்தரை சுகமாக்கினவராக இருந்தார், விடுதலை கொடுக்கிறவராக இருந்தார், பிசாசை துரத்துகிறவராக இருந்தார். இப்போ போய் அங்கே உட்காந்துட்டு இருக்கிறார். இப்போ அந்த சால்வை வந்து நம்ம மேலே விழுந்து இருக்கிறது. அவர் இந்த சால்வை அவருக்கு அங்கே தேவையில்லை, அதனால தான் இங்கே போட்டுட்டு போயிருக்காரு. இந்த அபிஷேகத்தை இங்கே கொடுத்துட்டு போயிருக்காரு. ஆகவே அவருடைய ஊழியத்தை தொடர்ந்து நான் செய்ய போகிறேன். அவர் விரட்டின பிசாசை நானும் விரட்ட போகிறேன். அவர் குணமாக்கின நோய்களை நானும் குணமாக்க போகிறேன். அவர் கூறின சமாதானத்தை நானும் கூறப்போகிறேன். அவருடைய விடுதலையை பிரகடனப்படுத்த போகிறேன். கட்டுண்டவர்களை விடுதலையாக்கப் போகிறேன். சிறைப்பட்டவர்களை கட்டு அவிழ்த்து விட போகிறேன். இப்படி ஆரம்பிக்க வேண்டும். இருக்கீங்களா? பேசணும். கையின் பிரயாசத்துக்கிட்ட கூட பேசணும். எனக்கு ஞாபகம் இருக்கு, ஒருத்தர் வெளிநாட்டில் ஒருத்தர் அவர் சொல்கிறார், அவர் ஆரஞ்செல்லாம் அதுக்கு பெரிய தோட்டம்லாம் வச்சு நிறைய பெரிய இது வச்சுருந்தார், பிஸ்னஸ் ஒன்று வச்சுருந்தார். அப்போ அந்த சீசனில் வந்து பாருங்கள், எல்லாருடைய தோட்டமும் வந்து இந்த பூச்சி வந்து அரித்து பூச்சி வந்து சாப்பிட்டு எல்லார் தோட்டத்தையும் நாசமாக்கிடுச்சு பாருங்கள். ஒருத்தருக்கும் விளைச்சல் இல்லை, எல்லாருக்கும் பெரிய நஷ்டம், பெரிய நஷ்டம், எல்லாரும் பெரிய லாஸ்ட்டில் இருக்கிறாங்க. இவர் என்ன பண்ணாராம், தன்னுடைய தோட்டத்துக்கு நடுவில் போய் நின்று இயேசுவின் நாமத்தினாலே இந்த தோட்டத்தில் எந்த பூச்சியும் வரக்கூடாது, இயேசுவின் நாமத்தில் நான் அதிகாரத்தை எடுக்கிறேன், இந்த தோட்டத்தில் விளைகிற ஆரஞ்சு நல்லா விளையணும் இயேசுவின் நாமத்தில். இது எனக்கு கிடையாது, பூச்சியெல்லாம் வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போகிறது வந்து சாபக்கேடு, இயேசுவின் நாமத்தில் அதை நான் தடை செய்கிறேன் என்று சொல்லி நின்னாராம். சொல்கிறாரு, அருமையான ஆரஞ்சு எல்லாம் ஊரே வந்து வேடிக்கை பார்த்தது, அந்த அளவுக்கு இவருடைய தோட்டத்தில் அருமையான ஆரஞ்சு விளைஞ்சது என்று. இருக்கீங்களா? அப்போ ஊரெல்லாம் நடக்குதுன்னு நாமும் அப்படியே ஏற்றுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஊரெல்லாம் நடந்தாலும் இது எனக்கு கிடையாது, இது நான் கர்த்தருடைய நாமத்தில் நான் அதிகாரத்தை எடுக்கிறேன், கர்த்தருடைய அதிகாரம் எனக்கு உண்டுன்னு சொல்லி நம்ம நிற்கும்போது கர்த்தர் அதை கனம் பண்ணுகிறார் இல்லையா? அப்போ எப்படி இந்த அதிகாரத்தை பயன்படுத்துவது என்பதை கொஞ்சம் கவனிக்க வேணும். என்ன பண்ணணும்? முதல்ல இது வரைக்கும் நீங்கள் இந்த அதிகாரத்தை பயன்படுத்தலை, விசுவாசின்ற அதிகாரத்தை பயன்படுத்தினதே கிடையாதுன்னு சொன்னால் நான் ஒன்று சொல்லித்தரேன். முதல்ல போய் கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்திருக்கிறார் என்பதை யாரிடத்துலையாவது முதல்ல சொல்ல ஆரம்பிங்க. இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு எப்படின்னு சொல்லித்தரேன். யார்கிட்டயாவது போய் முதல்ல சொல்ல ஆரம்பிங்க. கர்த்தர் எனக்கு இந்த நன்மையை செய்திருக்கிறார், கர்த்தர் என்னை இப்படி சுகமாக்கி இருக்கிறார், கர்த்தர் எனக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து தந்திருக்கிறார், கர்த்தருடைய கிருபையினால் இப்படி எனக்கு ஒரு பெரிய ஒரு விடுதலை கிடைச்சிருக்குது, நான் இப்படி இதை பெற்றுக்கொண்டேன் அதை பெற்றுக்கொண்டேன்னு போய் மற்றவங்கள்ட்ட சொல்ல ஆரம்பிங்க. சொல்ல ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுது? அங்கே ஒரு திறந்த வாசல் உங்களுக்கு உண்டாகிறது. அவர்களுடைய கட்டுகள் அறுக்கப்படும்படியாக, அவர்களுடைய பிரச்சனைகள் தீரும்படியாக, அவர்களுக்கு விடுதலை உண்டாகும்படியாக, சுகம் உண்டாகும்படியாக ஒரு வாசல் உங்களுக்கு முன்பாக திறக்கப்படுகிறது. ஏன்னா நீங்கள் போய் உங்களுக்கு நடந்ததை சொல்லும்போது ஜனங்க கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. நேராக எடுத்துகிட்டு போய் பைபிளை திறந்து வேதம் சொல்லுகிறது அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க ஏற்கனவே நிறைய ஆளை பார்த்துட்டாங்க. வேதத்தை எடுத்துகிட்டு வந்த ஆளுங்க வேதத்தாலேயே அவங்கள அடிச்சிருக்கிறாங்க ஆளுங்க வந்து. அதனால நீங்கள் வேதத்தை எடுத்துகிட்டு வரும்போது அவங்க பயந்து ஓடிடுறாங்க, ஐயோ இன்னொருத்தர் வந்துட்டாருன்னு. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஐயா எனக்கு இப்படி நடந்திருக்குது, நான் இப்படி அனுபவிச்சிருக்கிறேன், என் வாழ்க்கையில் இப்படி இருந்தேன், நான் இப்பொழுது இன்றைக்கு இப்படி இருக்கிறேன், எனக்கு இது உண்மை என்று வழங்குகிறது, எனக்கு தெரியுது, இதை நான் அனுபவிச்சிருக்கிறேன் என்று சொல்ல ஆரம்பியுங்கள். ஒரு விக்டரி டெஸ்டிமோனி, ஒரு ஜெயத்தின் சாட்சி, ஒரு வெற்றியின் சாட்சி, ஒரு விடுதலையின் சாட்சியை சொல்ல ஆரம்பிங்க. சொல்ல ஆரம்பிக்கும் போது என்ன நடக்குது பாருங்க. நிறைய பேர் இன்றைக்கு பதிலை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், பதில் கிடைக்காதான் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உங்கள் வாயை திறந்து நீங்கள் சொல்லும்போது பரிசுத்தாவியானவர் அங்கே கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். அந்த ஜனங்கள் அங்கே தொடப்படுகிறார்கள். பேச ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா பேச பேச இன்னும் போல்ட் ஆகிடுவீங்க. அப்போ தான் இன்னும் போல்ட்னஸ்ஸு வர ஆரம்பிக்குது. ஏன்னா ஞாபகம் இருக்கும், முதல்ல நான் ஊழியத்துக்கு வந்தப்போ பிரசங்கம் பண்ணும்போது ஆல்டர் கால்லாம் நான் கொடுத்தது இல்லை பாருங்கள். பயம், கொடுத்துட்டு யாரும் வரலன்னா என்ன பண்ணுறது? அதனால் பேசாமல் பிரசங்கம் பண்ணிட்டு பேசாமல் இருந்துருவேன். அப்போ ஒரு நாள் ஆல்டர் கால் கொடுத்தேன் பாருங்கள், கொஞ்சம் தைரியம் வந்துருச்சு. சரி கொடுத்தோம் பார்ப்போமே, என்ன பில்லிகிராம் கொடுக்குறாரு, அவர் கொடுக்குறாரு, இவர் கொடுக்குறாரு, நம்மளும் கொடுத்து பார்ப்போமே என்னதான் ஆகுதுன்னு. அதே வார்த்தையை தான் நம்ம பிரசங்கம் பண்ணுறோம், இது ஏன் நடக்காதுன்னு சொல்லி கண்ணை மூடிட்டு கொடுத்தேன் பாருங்கள். ஏன்னா கண்ணை திறந்து பார்க்க விரும்பல நான். எல்லா பிரசங்கம் யாரும் நீங்கள்லாம் கண்ணை மூடிங்கன்னு சொல்லிட்டு தான் ஆல்டர் கால் கொடுப்பாங்க. நான் கண்ணை மூடிட்டு இயேசுவை ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்கிறவங்க முன்னால் வாங்கன்னு கொஞ்ச நேரம் பொறுத்து கண்ணை திறந்து பார்த்தா ஃபுல்லாக ஆளுங்க வந்து நிற்கிறாங்கல்ல.
ருசி கண்ட உடனே அடுத்த தடவை இன்னும் தைரியமாயிடுச்சு. சரி வா, பார்த்துடலாம் வா, திருப்பியும் கொடுப்போம். கொடுக்கும்போதெல்லாம் ஆட்கள் வருது. அப்படியே வரலனாலும் பரவாயில்ல, நான் கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டேன். சில நேரத்தில் பாருங்கள், நம்ம விசுவாசிக்கணும். ஒரு விதையை விதைச்சிருக்கிறோம், சில நேரத்தில் உடனே ஆட்கள் வரமாட்டாங்க. ஆனால் உள்ளத்தில் அவர்களுக்கு கிரியை செய்கிறது. அதனால் நீங்கள் தோல்வியை நம்பவே கூடாது. நம்ம தான் ஜெயிக்கிறோம். அது பைபிளில் ஏற்கனவே சொல்லி, நான் தோத்துட்டேன்னு நினைக்கக்கூடாது இல்லையா? இதெல்லாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போ செய்ய செய்ய தான் தைரியம் நமக்கு உண்டாகிறது. செய்ய செய்ய தைரியம் நமக்கு உண்டாகிறது. அப்போ பாருங்கள், இன்னொரு மனுஷனை போல மாறிடுவீங்க. இதை உபயோகப்படுத்த ஆரம்பித்த போது, கொஞ்சம் கொஞ்சமாக இதை பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது, இதை பேசும்போது, இதை சொல்லும்போது, மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லும்போது இன்னொரு மனுஷனை போல மாறி. கொஞ்ச நாள் பொறுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கி இருக்கிறது மாதிரி இருக்க மாட்டீங்க, இன்னொரு மனுஷனாக மாறிவிட்டீர்கள். ஏற்கனவே மாறிட்டீங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார், ஏற்கனவே மாறி இருக்கிறீங்க. ஆனால் அதை அனுபவபூர்வமாக அறிந்து கொள்வதுக்கு கொஞ்ச நாள் ஆகுது. சில நேரத்தில் நீங்கள் செய்து பார்க்கும்போது தான் விளங்குது, ஆஹா நான் இன்னொரு ஆள், நான் இப்படிப்பட்டவன் அல்லன்னு. பல வருஷத்துக்கு முன்னால் என்ன பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் எந்திரிச்சு நின்னு பிரசங்கம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கவே முடியாது. இன்னொரு மனுஷனாக மாறிட்டேன் நான். அன்றைக்கு இருந்தது ஒரு மனுஷன், இன்றைக்கு இன்னொரு மனுஷனாக மாறிவிட்டேன். பரிசுத்த ஆவியானவர் நம் மீது வரும்போது, ஒரு மனுஷனை அபிஷேகம் பண்ணும்போது, அவனோடு கூட நிற்கும் போது, அந்த மனுஷன் அதை பயன்படுத்தும் போது, அந்த அதிகாரத்தை எடுத்து உபயோகப்படுத்தும் போது இன்னொரு மனுஷனாக முற்றிலுமாய் மாறிவிடுகிறான். உங்களுடைய குடும்பங்களிலே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் இன்னொரு மனுஷனை போல நின்று அங்கே ஜெயத்தையும் வெற்றியையும் சமாதானத்தையும் சுகத்தையும் நிலைநிறுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.